பல துறவிகள் காவியில் உடை அணிஞ்சிருக்காங்க. இந்த காவி நிறத்துக்கு ஏதாவது முக்கியத்துவம் இருக்கா?
மண் அந்த மாதிரி கலர், நாம் என்ன பண்ணுறது? துறவியாக இருக்கிறவனு எந்த டையை யூஸ் பண்ணல. துணி கலர் பண்ணிக்கணும்னா செம்மண் எடுத்துட்டு கலர் பண்ணிக்குவான். முக்கியமாக கோயிலுக்கு எந்த பெயிண்ட் எடுக்கல, மண் எடுத்து பூசிக்கிறோம். இப்போ நீங்கள் எங்கே பார்த்தாலும் ஈசா யோகா மையத்தில் எல்லா சேவரெல்லாம் மண்ணு தான், இது பெயிண்ட் கிடையாது. இது மண்ணை பெயிண்டாக உபயோகப்படுத்துறதுல, மண்ணை டையாக உபயோகப்படுத்துறதுல ஒரு முக்கியமான தன்மை இருக்குது. என்னதுக்குன்னா உடலே மண்ணு தான். நம்ம உடல் நிலை உறுதியாக இருக்கணும்னா, மனநிலை உறுதியாக இருக்கணும்னா மண்ணு கூட தொடர்பு இருக்கணும். பூமி கூட தொடர்பு இருந்தால் தான் அந்த தன்மை வரும். இதுக்கு பலவிதமான கருவி நாம் உருவாக்கி இருக்கிறோம். ஒன்று நிலத்து மேலே உட்காந்து சாப்பிட்டுக்கணும், நிலத்து மேலே படுத்துக்கணும். இந்த மாதிரி பண்ணதெல்லாம் இதுக்காக தான். நாம் துணி போட்டாலும் நம்ம துணியில் மண்ணே இருக்குது எப்பவுமே. இந்த மண்ணு கூட எப்பவுமே நமக்கு தொடர்பு இருக்கும். இப்போ பூமி தாய் கருவில் இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு உணர்வு. பூமி தாய் கருவில் இருக்கிறதுனால நம்ம உடலை எப்பவுமே ஒரு புத்துணர்ச்சி நடந்தே இருக்கும். கருவில் இருக்கிறப்போ பெரிய புத்துணர்ச்சி, ஒன்றும் இல்லாத ஒரு 2 செல்லாக இருந்தது இவ்வளோ பெரிய உடலாக வளர்ந்துருச்சு. அந்த ஒரு புத்துணர்ச்சி நமக்கு எப்பவுமே நடக்கணும்னா நம்ம பூமி தாய் கருவில் இருக்கணும். நம்ம சாப்பாடு உள்ளே போட்டுக்கிறோம், இது பூமி தாய் தான், அது மண்ணு தான் சாப்பிட்டுக்கிறோம். மண்ணே நம்ம துணியில் இருக்குது, மண்ணே நம்ம செவத்தில் இருக்குது. இப்படி வச்சா நம்ம உடல் நம்ம மனம் உறுதியான நிலையில் இருக்கும்னு புரிஞ்சு இப்படி பண்ணாங்க. கலரு நம்ம மண் அப்படி கலர் இருக்குது, நாம் என்ன பண்ணுறது?